Welcome to our channel Yadhum Arivom. உலகிலேயே மிகவும் பழமையான கலங்கரை விளக்கம் எங்கே இருக்குன்னு தெரியுங்களா? ஸ்காட்லாந்தில் தாங்க இருக்குது. அதுவும் கடற்கரையில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அங்கஸ் என்ற கடற்கரை பகுதியில் இருக்க இந்த கலங்கரை விளக்கத்தின் பெயர் Bell Rock light house. Eighteen nought seven முதல் எயிட்டீன் not ten அந்த இயர்ஸ்க்குள்ளே கட்டப்பட்ட கலங்கரை விளக்கம் தாங்க இது. எயிட்டீன் தேர்ட்டீனில் இது செயல்பட தொடங்கியிருக்கு. ஆர்போர் துறைமுகத்துக்கு வர கப்பலுக்கு வழிகாட்டுறதுக்காக அந்த காலத்திலேயே ரொம்ப சிரமத்திலையும் இதை அமைச்சிருக்காங்க. முப்பத்தைந்து மீட்டர் உயரமுள்ள இந்த கலங்கரை விளக்கத்துடைய ஒளியை கடல்ல இருந்து ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தே பார்க்க முடியுமா? ஸோ எந்த வளர்ச்சியும் இல்லாத அந்த காலத்தில் கட்டப்பட்ட இந்த கலங்கரை விளக்கம் தான் உலக அதிசயத்தில் ஒன்றாக இடம் பிடிச்சிருக்கு. Thank you for வாட்சிங். Please share with your friends.